என் பாவ பரிகாரியே, என் ஜீவ உபகாரியே, என் பாவ பரிகாரியே, என் ஜீவ உபகாரியே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி முப்பதாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பதானால் யார் நிலைநிற்பான் ஆண்டவரே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாம் தொடங்கி புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அதோடு இன்றைய நாள் வரைக்கும் இருக்கிற மனுகுலத்தின் அக்கிரமங்களை கர்த்தர் கவனித்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் உலகத்தில் ஒருவரும் உயிரோடு இருக்க முடியாது. சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியனை நியாயந்தீர்க்க பிரவேசியாதேயும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். மீண்டும் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், உமது கிருபையின் நிமித்தம் எனக்கு இரங்கும் என்று. மாத்திரமல்ல, நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று சொல்லி கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ரோமாபுரிக்கு பவுல் சொல்லுகிறதான பொழுது, இப்படி இருக்க இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சகல விதமான பாவங்களையும் அக்கிரங்களையும் அவர் மன்னிக்கிறவர். ஒருவேளை நீங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் குற்ற உணர்வு உள்ளவர்களாக ஜெபிக்க முடியாமல், ஒருவேளை வேதம் வாசிக்க முடியாமல் பாவம் ஒரு தடையாக காணப்படலாம். ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும் போது அவர் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களை புறக்கணியாத நல்ல தகப்பன். ஒரு விசை எல்லா சோம்பலையும் முற்றிலுமாக விட்டுவிட்டு இயேசுவினிடத்தில் மீண்டும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். அடுத்த நிமிடமே இயேசு உங்களை அவர் ஏற்றுக்கொள்வார். பூமிக்கு வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் உங்கள் பாவங்களை அவர் முற்றிலுமாய் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி போடுகிற தேவன். மீண்டும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வார். அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்கள் என்று மீட்டுக் கொள்ளுவார் என்று சொல்லி சங்கீதத்தில் வாசிக்கிறோம். சகல இந்த வார்த்தைக்குள் எல்லா பாவங்களும் அடங்கி காணப்படுகிறது. ஒரு தீவிரவா தீவிரவாதியை கர்த்தர் ரட்சித்து அவருக்கு உகந்த பாத்திரமாக மாற்றக்கூடுமானால், இயேசுவை புறக்கணித்த சாது சுந்தர் சிங்கை கர்த்தர் சந்தித்து அவரை மிகப்பெரிய அப்போஸ்தலனாக மாற்றக்கூடுமானால், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தின சவுலை மிகப்பெரிய அப்போஸ்தலனாக மாற்ற இயேசுவால் கூடுமானால், உங்களையும் மன்னித்து அவருடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உங்களை புது சிருஷ்டியாக மாற்றுவ மாற்றுவது இயேசுவுக்கு லேசான காரியமாய் காணப்படுகிறது. நிச்சயம் உங்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிற தேவனாயிருக்கிறார். ஆகையினால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவ சமூகத்துல கடந்து வந்து ஆண்டவரே என் அக்கிரமங்களை மன்னியும் என்று சொல்லி, என் பாவங்களை மன்னியுங்கள் மன்னியும் என்று சொல்லி யார் யார் தேவ சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுக்கிறீர்களோ, உங்களை காண்கிற தேவன் அவர் உங்களுடைய எல்லா விதமான அக்கிரமங்களை மன்னித்து உங்களுக்கு இரக்கம் செய்கிற தகப்பனாய் உங்களோடு கூட இருப்பார். செபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனை, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவது போல, கர்த்தாவே நீர் அக்கிரமங்களை கவனித்து இருப்பதானால் யார் நிலையிருப்பான் என்று சொல்லி, நீர் எங்களுடைய சகல விதமான பாவங்களை மன்னிக்கிறவர், நீர் எங்களுக்கு இரக்கம் செய்கிற தேவனப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் தங்களை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறார்களோ தேவனே அவர்களுக்கு இரக்கம் செய்து எல்லா விதமான பாவக்கரைகளையும் அக்கிரமங்களையும் தேவன் மன்னித்து வாழ்க்கையில ஒரு புத்துணர்வை, ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்து என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.